Bell ஐக்கானை பிரஸ் பண்ணி தமிழ் வணக்கத்தின் இன்ஸ்டன்ட் அப்டேட்டுகளை பெறுங்கள்.
நீங்க அடிப்படையில ஒரு டாக்டர். உங்களால மருத்துவத்தின் மூலமே மக்களுக்கு சேவை செய்ய முடியும். எதனால அரசியலுக்கு வந்து மக்கள் சேவை செய்யணும்னு நினைச்சீங்க?
இந்த தேர்தலில் போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்ப சமூகத்துக்கு பரிச்சயமான முகங்கள். நான் அவர்களெல்லாம் விட்டுட்டு நான் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்?
Tamil vanakkam. புதிய இந்தியாவை உருவாக்கணும்னா எனக்கு வேற யாரும் வேண்டாம், நூறே நூறு இளைஞர்களை தாருங்கள்னு சொன்னார் சுவாமி விவேகானந்தர். இன்னைக்கு என் கூட சில யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் நம்ம ஸ்டேட்டோட யங்கஸ்ட் எம்பியை நேரில் பார்த்து சில கேள்விகளை கேட்பதற்காக வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு முதல்ல வணக்கம் சார். நம்மிடையே இன்று தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் மிஸ்டர் ஜெயவர்தன் இருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ரொம்ப ஆர்வமாக வந்திருக்காங்க அவங்களாம், அவங்கள மீட் பண்ணி பேசுறதுக்கு. எனக்கு என்னென்னா சார், நிறைய பொதுமக்களில் எது எம்சியோட வேலை எது எம்பியோட வேலைங்கிற ஒரு கிளாரிட்டி கூட இன்னும் நமக்கு தெரியாது. இப்போ ரோட்டில் ஒரு பள்ளம், அதை லோக்கல் எம்சி கிட்ட சொல்லியும் சரி பண்ணலாம். தண்ணி வரல, அதை கார்பரேஷனில் சொல்லியும் சரி பண்ணலாம். ஆனால் எதற்காக ஒரு பாராளுமன்றத்தை அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நம்ம அப்ரோச் பண்ணணும்?
பாராளுமன்றத்தில் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு வந்து பாராளுமன்றத்தோட உறுப்பினரோட பணி இதுதான் சொல்லிட்டு வரையறுக்கப்படல. அதில் இப்போ வரையறுக்கப்படாத ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில் மக்கள் பிரதிநிதி அப்படின்னும் போது ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் மக்கள் பிரதிநிதி செய்து தான் ஆக வேண்டும்.
இப்போ இங்கே இருக்க இந்த யங்ஸ்டர்ஸை விட, ஒரு லேமனை விட ஒரு பிரைம் மினிஸ்டரை ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஈஸியாக ரீச் பண்ணலாம் அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஒரு கடிதம் எழுதலாம், ஒரு பிரச்சனை விஷயமா ஒரு ரெக்வஸ்ட் பண்ணலாம். நீங்கள் அப்படி பிரைம் மினிஸ்டருக்கு ஏதாவது ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? லெட்டர் எழுதியிருக்கீங்களா? அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரா?
இப்போ பிரைம் மினிஸ்டருக்கு வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எத்தனையோ தடவை கடிதம் எழுதி கிட்டத்தட்ட நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மொத்தம் அறுபத்தி ரெண்டு லட்சம் நிதி பெறப்பட்டு, ஓகேங்களா, பல்வேறு எப்படின்னா பிரதம மந்திரியின் பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் அது மூலமாக நிதி பெறப்பட்டு அவங்களுக்கெல்லாம் சிகிச்சை, உயர் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
சூப்பர். ஸோ நம்மளுடைய யங்கஸ்ட் எம்பி, யங்ஸ்டர்ஸ், இதுக்கு மேலே அவங்க டைமை நாம் எடுத்துக்கூடாது, அவங்களே கொஸ்டின் கேட்கிட்டோம். Let's start with Sylvester.
அது
Sir, என்னோட கொஸ்டின் வந்து உங்களோட தொகுதியில் வந்து பெருங்குடின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து மெடிக்கல் வேஸ்ட் மெடிக்கல் வேஸ்ட்டை வந்து அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைக்கு நீங்கள் என்ன தீர்வை வச்சுருக்கீங்க?
இப்போ பெருங்குடி குப்பை கிடங்குன்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த குப்பை கிடங்கு வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஒட்டியிருக்கக்கூடிய அந்த பகுதி. இப்போ ஒட்டுமொத்தமாக அங்கே வந்து குப்பை, medical waste plus solid waste plus any form of waste அங்கே வந்து சேரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு மெகா திட்டம் அமைச்சாதான் அங்கே வந்து குப்பையெல்லாம் சேராது.
அதற்கு நீங்கள் அங்கே இருக்கிற ஒரு பிரச்சனையை மட்டும் பார்க்கக்கூடாது. இப்போ மயிலாப்பூர்லேருந்து வரக்கூடிய குப்பையை எப்படி நம்ம வந்து அங்கே போய் சேராமல் இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு பார்க்கணும். டி நகரில் இருக்க குப்பையை எப்படி அங்கே போய் சேராமல் இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இப்படி ஒட்டுமொத்தமாக ஆறு சட்டமன்ற தொகுதிகளுடைய குப்பைகள் அங்கே போய் சேருகின்ற பொழுது எப்படி அங்கே போய் கடைசியில் சேராத அளவுக்கு நம்ம திட்டம் தீட்ட முடியும்னு சொல்லிட்டு பார்த்து தான் திடக்கழிவு மேலாண்மைக்கு இந்த குப்பை இல்லா குப்பை பிரச்சனை இல்லாத ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றப்படும். இப்போ என்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க இந்த குப்பையை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. கார்பரேஷன் ஆஃபீஷியல் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஒரு மூணு நாள் தொடர்ந்து எடுத்துடுறாங்க. நாலாவது நாள் திருப்பியும் குப்பை சேகரிக்கின்ற ஒரு பிரச்சனை வந்துன்னா திருப்பியும் நான் அதுக்கிட்ட சொல்கிறேன், அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், நான் திருப்பி அவங்க நடவடிக்கை எடுங்க. இது போய்கொண்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு மெகா திட்டம் வகுத்த வகுத்தால்தான் இதை வந்து நம்ம ஒழுங்காக நடைமுறைப்படுத்த முடியும். அதுக்காக தான் திடக்கழிவு மேலாண்மைக்கு மட்டும் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னா முதற்கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தென் சென்னை இது வந்து நிறைய இளைஞர்களை கொண்ட ஒரு தொகுதி. நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்லாம் நிறைய இங்கே தென் சென்னையில் இருக்குது. அடுத்த ஐந்தாண்டுக்கு வந்து இளைஞர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை மேம்படுத்துவதற்காக நீங்கள் என்ன திட்டத்தை, ஒரு யங்கஸ்ட் பொலிட்டிஷியனாக என்ன திட்டத்தை வச்சுருக்கீங்க, அதை எப்படி அக்கம்ப்ளிஷ் பண்ணுற ஐடியா வச்சுருக்கீங்க?
ஒரு யங்ஸ்டர்ஸை மேம்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வாழ்வாதாரம் உறுதி செய்யப்படணும். வாழ்வாதாரம் உறுதி செய்யப்படணும்னா அவங்க படிப்புக்கு ஏற்றவாறு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அப்போ தான் அவங்களோட குடும்பமே அவங்களால பா பார்த்துக்க கொள்ள முடிய ஒரு சூழ்நிலை. இதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே நம்ம எப்படி செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, பாராளுமன்றத்தில் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, பாராளுமன்றத்தில் யங்ஸ்டர்ஸுக்கு அதிகமாக மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு புரிதல் சொல்லலாம். யங்ஸ்டர்ஸுக்கு வந்து நீங்கள் வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்காக ஒரு தொழில் சுகந்த ஒரு நாடாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தலாம். தொடர்ந்து அதுக்கான அமைச்சர்களை நம்முடைய எம்ப்ளாய்மெண்ட்டு அவங்களெல்லாம் பார்த்து இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட கான்ஸ்டுவன்சிலே எடுத்துங்க. நம்ம ஒரு ஒரு படிக்கின்ற ஒரு இளைஞன் படித்து முடித்ததற்கு பின்னால் அவனுக்கு அவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் திறமை இருக்க வேண்டும். ஸோ அந்த திறன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு தான் என்ன பண்ணேன்னா, நம்முடைய திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ராஜீவ் பிரதாப் ரூடின்னு சொல்லிட்டு இருந்தார். அவரை போய் தொடர்ந்து சந்தி சந்தித்து என்னுடைய நாடாளுமன்ற தொகுதியிலே திறன் மேம்பாட்டு கழகம் அமைக்கப்பட வேண்டும் என்று, அதன் காரணமாக பார்த்திங்கன்னா இந்த தொடர்ந்து வலியுறுத்தியதன் காரணமாக எண்பத்தைந்துக்கும் மேற்பட்ட திறன் பயிற்சி அளிக்கின்ற ஒரு மாபெரும் நிறுவனம் நம்ம நாடாளுமன்ற தொகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
நீங்க அடிப்படையில ஒரு டாக்டர். உங்களால மருத்துவத்தின் மூலமே மக்களுக்கு சேவை செய்ய முடியும். எதனால அரசியலுக்கு வந்து மக்கள் சேவை செய்யணும்னு நினைச்சீங்க?
ஒரு சேவை என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு இறைவன் கொடுத்த வரம். அது நம்ம வந்து whether in whatever field we are, நம்ம if we are dedicated towards our work and if we are service minded. So Medicine is one type of service where you can do service to the people. So this is another area where you can do a lot of service. இப்போ என்னுடைய இப்போ இப்போ நாடாளுமன்ற தொகுதியிலே இப்போ சுகாதாரம் பேணி காக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ சோழிங்கநல்லூர் தொகுதியில் நீண்ட நெடுங்காலமாக ஒரு பல்நோக்கு மருத்துவமனை அமைக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை. ஸோ இதுக்கு வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து முப்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு புறநகர் மருத்துவமனை வந்து அமைக்கப்படுகின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பாலிடிக்ஸ்னு வரும்போது you can create hospitals, அங்கே டாக்டர்ஸை எம்ப்ளாய் பண்ண முடியும், நர்சஸ் எம்ப்ளாய் பண்ண முடியும். லார்ஜ் செக்ஷன் ஆஃப் பீப்புள் நீங்கள் வந்து you can help them out really. So large number of youngsters, lot of them should come into politics and start serving the nation.
நான் முதல் முறையாக இந்த தேர்தலில் வாக்களிக்க போகிறேன். இந்த தேர்தலில் போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்ப சமூகத்துக்கு பரிச்சயமான முகங்கள். நான் அவர்களெல்லாம் விட்டுட்டு நான் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்?
தொகுதியை பொறுத்தவரையில் இப்போ மாநிலம் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொன்று வந்து என்னோடய சட்டமன்ற தொகுதின்னு ஒரு நாடாளுமன்ற தொகுதின்னு ஒரு பக்கம் இருக்குது, மாநிலத்தின் உரிமைகள்னு ஒரு பக்கம் இருக்குது, இந்திய திருநாட்டின் மேம்பாட்டுன்னு ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இது அனைத்து தரப்பட்ட விஷயங்களுக்கும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கப்படுகிறது. இந்திய திருநாடு மேம்படுவதற்காக பல்வேறு விஷயங்களை பொறுத்தவரை குரல் கொடுக்கப்படுகின்றது நாடாளுமன்றத்திலே. நம்முடைய மா என்னுடைய என்னுடைய நாடாளுமன்ற தொகுதியின் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சிப்பட்டை மத்திய அரசாங்கம் தலைமையகத்தை மாற்றணும்னு சொல்லும்போது அதை தடுத்து நிறுத்துகிறேன். அமைச்சர்கள் அவர்களை சந்தித்து பாராளுமன்றத்தில் ஏற்றி தடுத்து நிறுத்துகிறேன் நான். ஏன்னா இது என்னோடய உரிமை. Central Institute of Brackish Water Aquaculture பல்கலைக்கழகம் அது அது வந்து மத்திய உவர் மீன் வளர்ப்பு பல்கலைக்கழகம். ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வருடந்தோறும் வெளியே வராங்க. மத்திய அரசாங்கம் மூடணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்குது. இது என்னோடய உரிமை, நான் விட்டு கொடுக்க முடியாது, இதை மூடக்கூடாதுன்றதுக்காக பாராளுமன்றத்தில் வலியுறுத்தப்படுகிறது. அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் ராதாமோகன் சிங் இவங்களெல்லாம் சந்தித்து நடவடிக்கை எடுத்து இதன் காரணமாக தொடர்ந்து சிபா வந்து நாடாளுமன்ற தொகுதியிலே செய்யுது. இது ஏன்னா என்னோட உரிமை, இதை நான் விட்டுத்தர முடியாது.
சூப்பர் சார், உங்கள் பிஸி ஷெடியூலில் பசங்களுக்காக நேரம் ஒதுக்குனதுக்கும் நன்றி. உங்களுடைய பெரிய கனவுகள் மெய்ப்பட வாழ்த்துக்கள். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நல்ல நண்பர்களோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் டு Tamil Vanakkam. நன்றி.